என்ட்ரக்கன்னு சொல்லி ஒரு புது பைக் வந்திருக்கு.
எங்களோட இந்த பைக்கில் வந்து ப்ளூடூத் பேரிங் இருக்குது. ரெண்டுமே கனெக்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு உங்களோட ஃபோனுக்கு கால், மெசேஜ் என்ன அலர்ட் வந்தாலுமே.
இப்படி ஒரு பைக் வேணுமெண்டா எல்லாருமே ஓடலாம்.
ஒரு டபுள் பேனர் கேஸ் குக்கர் ஒன்று ஃப்ரீயாக கொடுங்க. அது மற்றது உங்களுக்கு வந்து இது வண்டி லாஸ்ட்டாக எங்கே பார்க் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களோட ஆப்பில் பார்க்கலாம்.
ஓகே.
சென்சர் தான்.
ஓகே.
அது பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து யூஎஸ்பி, உங்களோட நார்மலாக ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கான வந்து NTorq race edition 125 cc, 125 cc. இது வந்து ஸ்கூட்டி தான். பெட்ரோல் மீட்டர்னு வந்து தனியாக இருக்கும். இன்ஜின் ஹீட் மீட்டர், அதாவது ஆயில் ஹீட் ஆகிற மீட்டர்னு தனியாக இருக்கும்.
ஓகேண்ணா, இதுண்ட விலை எவ்வளோண்ணா? வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல டிவிஎஸ் ஏசியா சாவகச்சேரி ஷோரூம்ல நிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா என்ட்ரக்கன்னு சொல்லி ஒரு புது பைக் வந்திருக்கு. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா A9 கண்டி வீதியில கேஎஃப்சி இருக்கு. அதுல இருந்து ஒரு 10 மீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா இந்த ஏசியா டிவிஎஸ் ஷோரூம் இருக்கு. அது புது பைக்னு சொல்லி பாத்தீங்கன்னா இலங்கையில வந்து இப்போ வந்து இன்னும் வாகன இறக்குமதிக்கு வந்து அனுமதி கிடைக்க இல்லை. பாத்தீங்கன்னா 70% இந்தியாவினுடைய பார்ட்ஸும் 30% ஸ்ரீலங்கா இதுவும் சேர்ந்து அசம்பிள் பண்ண இந்த என்ட்ராக் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இது வந்து ஒரு ஸ்மார்ட் கனெக்டிவிட்டி உள்ள பைக். வாங்க, இது மேலதிக விவரங்களை பற்றி அந்த அண்ணா கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், நவீன்.
நாவீன். ஆனா இந்த புதுசா உங்கள்ட்ட என்ட்ராக் பைக் வந்திருக்கு. இது இந்த ஃபெசிலிட்டி பற்றி சொல்லுங்க. இன்னும் நிறைய புது ஃபெசிலிட்டி நிறைய வந்து சொல்லுங்க.
இது வந்து எங்ககிட்ட ரெண்டு கலர் வந்திருக்கு இதில்.
ஓகே.
ஒன்று ப்ளூவும் பிளாக்கும், ரெட்டும் பிளாக்கும் வந்திருக்கு.
ஓகே.
இது வந்து NTorq race edition 125 cc, 125 cc. இது வந்து ஸ்கூட்டி தான்.
ஓகே.
பெரிய வண்டியில் பெரிய மற்றதில் ஸ்கூட்டி தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் பண்ணுறதும் சேஃப் தான், பைக்கை வச்சிருக்கிறதுக்கும் சேஃபான ஒரு இதில் தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து ப்ளூடூத் கனெக்ஷன், மற்றது ஃபுல்லாக டிஜிட்டல் மீட்டர், இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் தான் இருக்குது. அது ப்ளூடூத் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப் ஒன்று இருக்குது. ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப்பிள் ஸ்டோர் ரெண்டுலேயுமே அந்த ஆப் இருக்குது, டிவிஎஸ் கனெக்ட்னு. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்கன்னா இந்த ஆப்பும் எங்களோட இந்த பைக்கில் வந்து ப்ளூடூத் பேரிங் இருக்குது. ரெண்டுமே கனெக்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு உங்களோட ஃபோனுக்கு கால், மெசேஜ் என்ன அலர்ட் வந்தாலுமே உங்களோட டிஸ்பிளேல ஃபுல்லாகவே டிஸ்பிளேல மெசேஜ், அதாவது யார் மெசேஜ் பண்ணியிருக்கான்றது உங்களோட டிஸ்பிளேல ஷோ ஆகும்.
அது வாரம் மெசேஜ் வந்து டிஸ்பிளே தெரியுமா? 12. ஓகே ஓகே.
மற்றது இந்த டிஸ்பிளேல வந்து உங்களோட ஃபோனில் இருக்க signal, battery health, battery percentage அது எல்லாமே இதில் ஷோ ஆகும்.
ஆ எல்லாமே.
அந்த மாதிரி இதுவும் இருக்குது.
ஓகே
மற்றது உங்களுக்கு வந்து இது வண்டி லாஸ்ட்டாக எங்கே பார்க் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களோட ஆப்பில் பார்க்கணும்.
Okay okay.
Last park location என்ன, வண்டி நம்பர் சொல்ல இயலாது. ஒரு 100 இல்லாட்டி 200 மீட்டருக்குள்ள உங்களோட வண்டி ப்ளூடூத் கனெக்ஷன் தானே, ஒவ்வொரு ஒரு அளவு மீட்டருக்கு மேலே வேலை செய்யாது.
ஓகே. ம்.
அதுகளுக்கு எங்கே இருந்தீங்கனாலும் உங்களோட வண்டியை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
Okay okay.
மற்றது மேப் போடலாம், நெவிகேஷன் இருக்குது.
Right right.
நெவிகேஷனில் அந்த ஃபோனில் அந்த வெப்லேயே இருக்குது, மேப் இருக்குது. அதில் நீங்கள் மேப் போட்டீங்கன்னா இதில் வந்து மேப் இப்போ 100 மீட்டர் லெஃப்ட் திரும்பணுமா ரைட் திரும்பணுமா அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் தான் காட்டும் இதில்.
Okay okay
அந்த மாதிரி இது மட்டும் அது கீழே லெட்டர்ஸில் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் 100 மீட்டர் ஸ்ட்ரைட்டாக போகணுமா லெஃப்டாக திரும்பணுமான்னு அதுவும் மாட்டாது சைன் காட்டும்.
right ஓகே.
அந்த மாதிரி இது வருது.
ஆனால் இவ்வளோ பென்சிலோட முதலாவது புல்டூத்தோட வர பைக் இது தானே?
டிவிஎஸ் ஸ்ரீலங்காவில் ஃபஸ்ட் ஸ்கூட்டர், அதுவும் ப்ளூடூத் ஃபீச்சர்ஸோட வந்தது இது ஒன்று தான்.
இல்லையா? இதோட வர இதுதான். ஓகே, சரி சரி. ஓகேண்ணா, இதுண்ட விலை எவ்வளோண்ணா?
இது வந்து நீங்கள் பதிவு கட்டணம் எல்லாம் இல்லாமல் 839 வருது ஃபுல் கேஷுக்கு.
ஓகே ஓகே.
பதிவெல்லாம் சேர்த்தா 858க்கு நாங்கள் கொடுக்குறோம். அதுவும் ஒரு டபுள் பேனர் கேஸ் குக்கர் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது இப்போ இந்த மாதம் வந்து அதுதான் ப்ரொமோஷன் போகுது.
சொல்லப்போனால் அதுண்ட விலையே
டபுள் பேனர் ஸ்டாண்டர்ட் ஸ்டீல் தான். அது ஒரு 10,000 கூட வரும். அது கூட டபுள் பேனர் ஸ்டாண்டர்ட் ஸ்டீல் அது ஃப்ரீ கொடுக்குறோம்.
ரைட் ரைட்டு. ஓகே ஓகே.
லீஸாக இருந்தாலும் ஃப்ரீ தான், ஃபுல் கேஷாக இருந்தாலும் நாங்கள் ஃப்ரீயாக அது ரெண்டுமே ஃப்ரீ தான் கொடுக்குறோம்.
இதான் புரியுதா? Okay okay
இந்த மாதத்துக்கு அந்த ப்ரொமோஷன் போகுது. அடுத்தடுத்த மாதம் ப்ரொமோஷன் மாறும்.
ஓகே ஓகே. இப்போ லீசிங்கில் கொடுக்கணும்னா முதல்ல டவுன் பேமெண்ட் அது மாதிரி அது மாதிரி வந்து.
அது லீசிங் வந்து ரெண்டு ஷெட்யூல் இருக்குது எங்கிட்ட. ஒன்று லோ டவுன் பேமெண்ட் இருக்குது.
ஓகே
நார்மலான டவுன் பேமெண்ட்னா 3 லேக் எடுக்கிறோம் ஃபஸ்ட்டாக டவுன் பேமெண்ட்.
ஓகே.
மற்றது ஃபுல்லாக லீஸ் கம்பெனியோட பேசி மந்த்லி பே பண்ணுற மாதிரி அது இது பண்ணி கொடுப்போம், அரேஞ்ச் பண்ணுவோம். எந்த லீஸுக்காக இருந்தாலுமே நாங்கள் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி செஞ்சு தருவோம்.
சரி.
ஒரு 1 ஹவர் லீஸாக இருந்தால் ஒரு 1 ஹவர் கூட முடியலாம். கேஷாக இருந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி.
இது வந்து என்ன பெட்ரோல் என்ன மாதிரி சார்?
இது வந்து பெட்ரோல் வந்து லிட்டருக்கு 45 வேலை செய்யுது.
Okay
petrol tank பார்த்தீங்கன்னா ஒரு 6 லிட்டர் கெப்பாசிட்டியான டேங்க் தான்.
ஓகே
லிட்டருக்கு 45 அக்யூரேட்டாக வேலை செய்யும்.
ஓகே ஓகே.
45 125 cc 110 வரைக்கும் RPM இருக்கும்.
வந்து 125 தானே போகக்கூடியது. ஓகே. நாங்கள் ஒரு ஜென்ஸுக்குரிய பைக் வேணும்னு சொன்னால் அதை வந்து ஜென்ஸ் மட்டும்தான் ஓடலாம். இப்படி ஒரு பைக் வேணுமெண்டா எல்லாருமே ஓடலாம். பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள ஆம்பளை பொம்பளை எல்லாருமே ஓடக்கூடியா இருக்கும். அதை விட இதில் உள்ள இது என்னன்னு சொன்னால் கூடுதலான சாமான்கள் சுமந்து வரதுக்கு ஈஸியாக இருக்கும், இலகுவாக இருக்கும். எங்களோட ஃபீல்டுக்கு சொல்லப்போனால் ஸ்டூடியோ ஃபீல்டுக்கு வந்து உண்மையிலே இது பெஸ்ட் சொல்லுவேன். என்னன்னு சொன்னால் இதில் வந்து ப்ராடக்ட் ஸ்டாண்டுகள் ப்ராடக்ட்லாம் வச்சுக்கொண்டு நாங்கள் அப்படியே காலுக்கு வச்சுட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டூடியோக்காரருக்கு மற்ற எல்லாருக்குமே சாமான்கள் வந்து கொண்டு வரதுக்கு வந்து நிறைய இதாக இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா இது வந்து எலோவில் தான். மற்ற என்ன அந்த டியூப்ல தானே?
Tubeless brake, tubeless.
Tubeless தானே. மற்றது வந்து டிஸ்பிளே தானே?
ஓ, இது வந்து முன்னுக்கு வந்து டிஸ்க் பிரேக் வரும், பின்னுக்கு ட்ரம் Break வரும்.
Okay. Okay okay okay.
முன்னுக்கு வந்து டிஸ்க் பிரேக், பின்னால் நார்மல் ட்ரம் பிரேக் தான், முன்னுக்கு டிஸ்க் பிரேக் வந்தது. மற்றது பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக நாம் நார்மல் ஒன் பண்ணதுமே இந்த டி லோகோ வந்து ஒட்டோ தான்.
TV yeah
ஒன் பண்ணதுமே அது வந்து இந்த எல்இடி வந்து ஒட்டோ இதாகும்.
ஓகே ஓகே ரைட்டா.
அப்போ ஸ்டார்ட் பண்ணதும் டிம் ஒர்க் ஆகும்.
ஓகே ஓகே.
நார்மலாக டிம் ஒட்டோ ஒர்க் தான். அப்புறம் நாங்கள் வேணால் ஹெட் போடலாம், அது இல்லாட்டி பாஸ் லைட்டும் வருது. நீங்கள் ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ணுற நேரம் நீங்கள் அடிக்க அந்த பாஸ் லைட்டும் இதில் வரும்.
ஓகே ஓகே
பாஸ் லைட் இருக்குது, டபுள் சிக்னல் இருக்குது. இப்போ பெரிய வண்டி மாதிரி டபுள் சிக்னல், எமர்ஜென்சி சிக்னல் தான், டபுள் சிக்னல் இருக்குது. மற்றது சிக்னல் இந்த சவுண்டோடய தான் வரும். ஏன்னா டிவிஎஸ்ல எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சவுண்டோடய தான் வரும் இந்த சிக்னல்.
right. Okay okay.
அதாவது ஹோர்ன் அதே மாதிரி தான். மற்றது இதில் ஃபுல்லாக மற்ற இன்னொரு ஃபீச்சர்ஸ் இருக்குது என்னென்னா இன்ஜின் சுவிட்ச் வரும்.
அந்த டிஸ்பிளே கார்டு.
இதில் வந்து இன்ஜின் சுவிட்ச் வரும்.
ஓகே, டிஸ்பிளே கார்டு
இது வந்துடும். இது ஃபுல்லாக LED black and white display தான். இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மீட்டர்னு ஒன்று தனியாக இருக்கும், இன்ஜின் ஹீட் மீட்டர், அதாவது ஆயில் ஹீட் ஆகிற மீட்டர்னு தனியாக வரும். இது ரெண்டுமே, இது பெட்ரோல், இது இன்ஜின் ஹீட் ஆகிற ஆயில் ஹீட் ஆகிற மீட்டர். மற்றது டைம் கிலோமீட்டர் இங்கே வரும். டோட்டல் கிலோமீட்டர் இதில் தான் வரும். இது வந்து நீங்கள் ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அந்த ட்ரிப் எவ்வளோ அந்த மாதிரி இதுதான். இந்த ட்ரிப்புன்னு போட்டிருக்கு தானே. நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு கிலோமீட்டர் ஓடிட்டு நிப்பாட்டினீங்கன்னா இதில் 2 கிலோமீட்டர் காட்டும். ஆனால் இதில் வந்து 1.6 கிலோமீட்டர்னு தான் காட்டும். ஏன்னா நீங்கள் இந்த அடுத்த ஸ்டார்ட்ல 1 கிலோமீட்டர் தான் நீங்கள் ஓடி இருக்கீங்க.
Right right.
அந்த மாதிரி இதுதான் இது இவ்வளோ காட்டும்.
ஒரு ஸ்டார்ட்டுக்கு அப்புறம் எவ்வளோ காட்டும். ஓகே. ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ளூடூத் வந்து இந்த மூட்னு ஒரு பட்டன் இருக்குது. இதை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணுற நேரம் தான் இதில் வந்து ப்ளூடூத் வந்து ஒன்று பேர் ஆகும். லாங் ப்ரெஸ் பண்ண பேர் மோட்னு காட்டுது.
ஓகே
இதில் ஒரு நம்பர் தான் டிவிஎஸ் பிடின்னு ஒரு நம்பர் இருக்குது. இதுதான் இந்த வண்டியில ப்ளூடூத் நம்பர்.
ஓகே
இப்போ நீங்கள் புதுசாக இப்போ இந்த வண்டி வாங்கிட்டீங்கன்னா உங்களோட ஃபோனில் கனெக்ட் பண்ணுறதுக்கு அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆப்புக்கு போனதுமே பக்கத்தில் பேர் ஆகிருக்க நம்பர் இது தானே. இப்போ இதுக்கு உங்களுக்கு ரெண்டுமே கனெக்ட் ஆகிடும் பேர் பண்ண
ஓகே. இப்போ நான் ப்ளூடூத்னால சில ப்ளூடூத்தில் வந்து நிறைய டிவைஸ் கனெக்ட் பண்ணலாம் தானே, அந்த மாதிரி இருக்கு இல்லாட்டி ஒன்று?
அப்படி இதை செய்யலாம். நீங்கள் இது வந்து ஒரு டிவைஸ் கனெக்ட் தான், செக்யூர் கூட.
அப்போ நிறைய பாதுகாப்பு கூட இருக்கு.
யாருக்குமே இப்போ இப்படி தான் இந்த வண்டியை நீங்கள் எங்கே இருக்குது, நீங்கள் அந்த வண்டியை, அதாவது நீங்கள் இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணால் கூட அந்த ஆப்புக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போயிடும், வண்டி ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
நமக்கே தெரியாது. இப்போ நம்ம வச்சிருப்போம். இப்போ இங்கே முன்னு உங்களோட ஆஃபீஸுக்கு முன்னுக்கு வண்டியை நிப்பாட்டிடுவீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை களை
மறந்துட்டோம்டா அந்த இது
எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு வைங்க, ஸ்டார்ட் ஆகாமல் இருக்க இயலாது. ஸ்டார்ட் பண்ணால் அவங்களோட ஃபோனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நல்ல நல்ல சேஃப்டியானது.
அப்போ 1க்கு 4 5 இருந்தால் அப்போ அவங்களே கனெக்ட் அதை ஃபோர்வர்ட் பண்ணிட்டு இன்னொரு இதை பண்ணுவாங்க.
ரைட் ரைட்டு.
அதனால இது ஃபுல்லாகவே இமெயிலில் தான் இது பண்ண, ஃபோன் நம்பரில் கூட இது பண்ண இயலாது.
சரி சரி சரி.
இமெயில் உங்களோட ஃபோனில் இருக்க மெயில் கன்ஃபர்மேஷன் OTP எல்லாமே உங்களோட மெயிலுக்கு தான் போகும்.
ஓகே ஓகே. நல்ல பாதுகாப்பான வண்டின்னு சொல்லலாம்.
ஸ்மார்ட் கனெக்ட்ன்றது அந்த ப்ளூடூத் சிஸ்டம் தான் ஸ்மார்ட் கனெக்ட்ன்றது போட்டிருக்காங்க.
ஓகே
அதுவும் இல்லாமல் இது ஃபுல்லாகவே இந்தியன் மேட் தான்.
ஓகே.
30% வந்து ஸ்ரீலங்கா டயர்ஸ் இறக்குமதி அனுமதி கொடுக்கறதுக்காக 30% அனுமதி கொடுத்துருக்காங்க.
ஆ ரைட்டு. அதான் என்ன இறக்குமதி அனுமதி கொடுக்கல, அப்படி அசம்பிள் தான் இப்போ கிடைக்கும். Right right.
அதாவது டயர்ஸுக்கும் இந்த சீட், இந்த ஃபுல் இந்த பேக் சீட்டு, இந்த கிரிப், இந்த ஹேண்டில் கிரிப் அதுகள் எல்லாமே இங்கே அசம்பிள்.
Okay
மற்றபடி இன்ஜின் பாடி கிட் மற்ற ஃபுல்லாக பேட்டரியிலேருந்து எல்லாமே இந்தியன் அசம்பிள்.
okay
அதான் அதுக்காக ஏன்னா வேறு எந்த வண்டியுமே இங்கே இறக்குமதி பண்ணலை.
right.
இந்த வண்டி இதுக்காக தான் இது பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆனால் இதுக்கு கீழே இப்போ வர ஸ்பேஸ் எப்படி ஹெல்மெட்டுகள் தான் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஹெல்மெட், ஓ இது வந்து ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் ஒன்றே உங்களுக்கு வைக்கலாம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கான இதுவுமே இருக்குது.
பாப்போம். இங்கே இருக்கா? நல்ல ஃபெசிலிட்டி உண்டு, அதையும் கொடுத்து. இது லைட் ஒன்று தெரியுது.
ஓ, இது வந்து சென்சர் லைட் தான். நார்மலாக இது இப்போ ஆட்டோ ஆஃப் ஆகும், நீங்கள் மூணுனோடனே ஆஃப் ஆயிடும்.
ரைட் ரைட்.
சரியா? அதுவும் இல்லாமல் இப்படி ஓவர் பிரைட் இருக்க நேரத்தில் இது வேலை செய்யாது. ஒரு இருட்டான நேரத்தில் வேலை செய்யும்.
ஓகே.
சென்சர் தான்.
ஓகே.
அது பக்கத்துலேயே இருக்கு. இது வந்து யூஎஸ்பி உங்களோட நார்மலாக ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கான இது வந்து. வண்டி ஸ்டார்ட்ல இருந்துச்சுன்னா பேட்டரி இதாகாது.
சரி சரி.
வண்டி ஸ்டார்ட் இல்லாட்டி பேட்டரியில இருந்து அந்த கரண்ட் வரும்.
கரெக்ட். அப்படின்னா இப்போ வந்து இந்த ரெண்டு கலர் தான் வருது, வேற கலர் இல்லை. இப்போ இந்த ப்ளூவும்
ப்ளூ, ரெட், yellow மூணு கலர் இருக்கு. பட் yellow இங்கே நாங்கள் எடுக்கல.
ஓகே.
இந்த ப்ளூவும் ரெட்டும் தான் கூடுதலாக போகுது. ரெட் தான் கூடுதலாக இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாழ்ப்பாணத்தில் ஃபுல்லாகவே நார்த்தில் ஃபுல்லாகவே ரெட் தான் கூட இருக்குது.
ஓகே. இப்போ இது நல்ல அதோட லுக்காக இருக்கு இப்போ.
இப்போ இந்த ப்ளூ வந்திருக்கனால இப்போ கொஞ்சம் இது ப்ளூவும் நிறைய பேர் கேட்டு வராங்க. இந்த ப்ளூ கொஞ்சம் நல்ல மூவாக இருக்குது எங்களுக்கு. நம்மளாம் 1 மந்த் ஆகுது நாங்கள் ஓப்பன் பண்ணி. 1 மந்த்துக்கு ஒரு 1 மந்த் ஒரு 4 டேஸ் ஆகுது.
ஓகே.
ஃபுல்லாக ஒரு 40 42 வண்டி மேலே கொடுத்துட்டோம்.
நல்ல. ஆனால் இதில் வந்து இப்போ இந்த இந்தியோட இதையும் விட வேற பைக் வருதா?
இன்னொரு டிவிஎஸ்ல வந்து ஒரு எலக்ட்ரிக் பைக் ஒன்று வருது, ஐ கியூப்னு.
டிவிஎஸ் பைக் வேற இப்போ. ஓகே.
அது அடுத்த மாதத்துக்குள்ளே அது வந்துடும். ஐ கியூப்னு அது என்ன நீங்கள் பெருசாக பார்த்துருக்க மாட்டீங்க.
ரைட்.
கொழும்பு பக்கம்னா நிறையா இருக்குது.
ஓகே.
இங்கே ஒரு 5 வண்டி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐ கியூப்னு ஒரு வண்டி வந்து ஃபுல்லாக எலக்ட்ரிக் தான். அதில் ரிவர்ஸ் கியர்லேருந்து எல்லாமே பைக்கில் இருக்குது.
ஓகே. ரைட்.
அது வந்ததுக்கப்புறம் அதை பற்றி நான் சரியாக சொல்கிறேன். மற்றது இன்னொரு ஜிக்ஸ், அதாவது பாய்ஸ் ஓட்டுற மாதிரி பெரிய வண்டி வந்து 125 அதுவும் வாரதுக்கு இருக்குது.
ஓகே.
அது கொஞ்சம் இறக்குமதி கொஞ்சம் இதாக இருக்குது. அதுவும் ஓகே ஆனதுக்குன்னா அதுவும் வந்து மற்ற வண்டியும் வரும் இப்போதைக்கு.
சரி சரி. ஓகே.
பட் என்ன ஒரு 2 or 3 மந்த்ஸுக்கு இது மட்டும் தான் என்ன செஞ்சாலும்.
இங்கே இருக்கு. ஓகே. அது பார்த்தீங்கன்னா சிலர் வந்து வெளிநாடுல பார்த்துட்டு இருப்பினோம். இங்கே வந்து மகனுக்கோ இல்லாட்டி அம்மாக்கோ வேண்டு கொண்டு இருப்பினோம். அப்படி வேண்டும்னா உங்களுக்கு தொடர்பு கொண்டா பண்ண முடியுமா?
எங்களோட நம்பர் இருக்குது. நாங்கள் ஃபேஸ்புக்கில் எங்களோட பேஜ் இருக்குது. எதில் நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நீங்கள் அப்படி அவங்களுக்கு காசு டிபாசிட் பண்ணிட்டு அவங்களுக்கு வர இல்லாத ஒரு சூழ்நிலைனா நாங்களே கொண்டு போய் வண்டியை டெலிவரி எங்கே அட்ரஸ் இருக்கோ அங்கேயே கொண்டு போய் நாங்கள் டெலிவரி.
சாவகச்சேரி மட்டும் செய்வீங்களா? டீ தோட
இல்லை Jaffna நான் இப்போ இன்னைக்கு கூட நான் பண்டத்தரிப்பில் ஒரு வண்டி வந்து டெலிவரி பண்ணிட்டு வந்தேன்.
அதானே. ஓகே.
எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அவங்க கேட்குற இடத்துல இப்போ நம்மளை நம்பி இங்கே கால் பண்ணுறாங்க, நம்ம அவங்களுக்கு ஒரு இது செய்யக்கூடாது.
சரி சரி. ஓகே. அப்போ உங்களோட ஃபேஸ்புக் பேஜையும் வாட்ஸ்அப்பில் சொல்லுங்க.
இப்போ எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து Asia TVS சாவகச்சேரின்னு ஒன்று இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் வந்து 0777650115. இது வந்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். இது நார்மல் காலும் பண்ணலாம் அதே நம்பருக்கு.
ஓகே.
ஃபேஸ்புக் பேஜ்னா Asia TVs Chavakachcheri. அது நேரில் வரதா இருந்தால் சாவகச்சேரி கேஎஃப்சிக்கு பக்கத்தில், கேஎஃப்சிலேருந்து ஒரு 10 மீட்டர் கூட இல்லை கிடைக்குது. வந்தீங்கன்னா ஏசியா டிவிஎஸ்னு ஒன்று வேறு ஷோரூம்.
நான் இந்த நம்பரை வந்து உங்களுக்கு டிஸ்பிளேயும் போடுறேன். இப்போ நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த விவரங்களை கேட்டு படியாக வந்து பார்த்து வேண்டிக்கொள்ள முடியும். ஆனால் இதை விட உங்கள்ட்ட டிவிஎஸ் ஷோரூம் வேறுங்க இருக்கா யாழ்ப்பாணத்தில்?
அதாவது இது வந்து எங்களோட டீலர்ஷிப் டிவிஎஸ் தான். டிவிஎஸ் டீலர்ஸே நிறைய பேர் இருக்காங்க, ஒவ்வொரு இடங்கள்ல இருக்காங்க. ஏசியா, அதாவது ஏசியா டிவிஎஸ் வந்து நாங்கள் எடுத்த டீலர். எங்களோட வந்து இங்கே மட்டும் தான் பிரான்ச் இருக்குது, சாவகச்சேரியில் மட்டும் தான் பிரான்ச் இருக்குது.
சாவகச்சேரி மட்டும் தானே? ஓகே. பார்த்தீங்கன்னா TVS என்ற கொண்ட ஸ்கூட்டரை பற்றி உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் காட்டியிருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா இதே போல வாகன வீடியோக்கள் வந்து நிறைய வர இருக்கு. அந்த வீடியோக்கள் வந்து உங்களை உடனடியாக சொல்லணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அமுத்துங்க.